ஆ ஓகே, இந்த கீழே ஃபுல்லாகவே காளான் தான் இருக்குது, கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பட்டாணி, இந்த வெங்காயம், அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள். பேருண்ணா?
ரத்தி.
ஆ ரத்தீஷா உன் பேர்?
ரத்தி. லிட்டிஸ்.
இந்த கடைக்கு எவ்வளோ நாளாக வரீங்க?
அஞ்சு நாளா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நாகராஜ். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பானிபூரி கடை. நான் வெளிநாடு போகிறதுக்கு முன்னாடி இந்த ரமேஷ் நகரில் இருக்க பானிபூரி கடை ஃபேமஸ். பானிபூரி, காளான், அதுக்கப்புறம் சுண்டல், இந்த மூணுமே இந்த கடையில் வந்து எப்பயுமே விற்றுட்ருக்கோம். பார்த்தீங்களா, இன்னும் இங்கே கூட்டம் வந்து நின்றுட்டு தான் இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து ஒய்ஃபை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மறுபடியும் சாப்பிட்றதுக்காக வரணும். இந்த பானிபூரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடப்பேரி புளிய மரத்துக்கிட்ட இருந்து ரைட்டை வந்து கட் பண்ணுறேன். எங்கள் ஏரியாவிலேருந்து வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்துட்டு இப்போ தான் வந்து டைம் வந்து கிடச்சிது. ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு சாப்பிட்டெல்லாம் வந்தாச்சு. இருந்தாலும் நம்ம இன்றைக்கி பானிபூரி ஷெட்யூல் போட்டிருந்தோம்ல, பானிபூரி வீடியோ பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் ஷெட்யூல் வந்து போட்டிருந்தேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ கிளிப் எடுத்தாச்சு, எதுக்கு நம்ம ஸ்கிப் பண்ணோம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ வந்து வரேன். இங்கே ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே நான் சாப்பிட்ருக்கேன் அவர்கிட்ட, அதே டேஸ்ட்டு. நானும் ஒய்ஃபும் ஏற்கனவே மூணு வாட்டிக்கிட்ட சாப்பிட்டோம். மூணு வாட்டி இல்லாமல் எத்தனை வாட்டி சாப்பிட்டோம்? ரெண்டு வாட்டி சாப்பிட்டோமா? இப்போ மூணாவது வாட்டி போயிட்டுருக்கோம். நல்ல டேஸ்ட்டான பானிபூரி. அதுக்கப்புறம் காளான் தான் என்னோடய ஃபேவரட் வந்து காளான் பானிபூரி. பானிபூரிலாம் தரமாக இருக்கும். இந்த ஹிந்திக்காரனுங்க டேஸ்ட் வந்து கிடையாது. ஹிந்திக்காரனுங்க வந்து ஆலு ஆலும்பானுங்க. ஆலுன்னா இந்த உருளைக்கிழங்கு போட்டு, உருளைக்கிழங்கு அவிச்சு போட்டு புதினா தண்ணியை போட்டுருவானுங்க. வெறும் மசாலா, அந்த மிளகா பொடி மசாலா இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு இருக்கும், பட்டாணி இருக்கும், அதுக்கப்புறம் அந்த ஆனியன் வந்து வெட்டி வச்ச பெரிய வெங்காயம் இருக்கும். அது வந்து டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் ஸ்பைசிக்கு வந்து இந்த புதினா தண்ணி ப்ளஸ் அப்புறம் மிளகாத்தூளோட அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவர் வந்து இருக்கும். செம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ரமேஷ் நகர், இந்த புலிக்கொரடு பெரியார் நகர், திருநீர்மலை ரோட்டில் எதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க இந்த ரோட்டை அப்படின்னா இந்த பானிபூரி டேஸ்ட்டை வந்து மறக்காமல் ட்ரை பண்ண ட்ரை வந்து பண்ணுங்கள். அவரோட டைமிங் வந்து five thirty to eight thirty அந்த ரேஞ்சில் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பானிபூரியும் கிடைக்கும், எல்லாமே இருக்கும் அவர்கிட்ட. சூடாக இருக்கும். அப்புறம் சண்டே மட்டும், சண்டேக்கு கிடையாது. பார்த்தீங்கன்னா இங்கே தான் கடை. சரிண்ணா, ரெண்டு காளான் போடுங்க. ம் இல்லை சாப்பிட்டேண்ணா, இப்போ சாப்பிட்டேன்.
இவர்கிட்ட வந்து ஃபோன்பேலாம் இருக்குது கைஸ், பார்த்தீங்களா? ஃபோன்பேயோடு இருக்குது. அப்புறம் எங்களுக்கு வந்து ரெடி பண்ணிட்டாரு பார்த்தீங்களா? எப்படி வந்து ரெடி பண்ணுறாரு பார்த்தீங்களா? ஓகே, வண்டி வாங்கினதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் கிட்ட நாங்கள் அரௌண்டு வந்து ஓட்டியாச்சு அப்பாச்சி ஒன் சிக்ஸ்டியை. என்னோடய பைக் வீடியோ வந்து ஐ பட்டனில் கொடுக்குறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இதோட கூடிய சீக்கிரத்தில் ஒரு இரநூறு கிலோமீட்டர் அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் இதோட ரிவ்யூ வந்து போடுறேன். அதுக்கப்புறம் இதோட மைலேஜ் டெஸ்ட் வந்து நாளைக்கு வந்து அப்லோட் வந்து பண்ணுறேன், ஈவினிங் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருநீர்மலை ரூட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த பானிபூரி வந்து கண்டிப்பாக வந்து செக் வந்து பண்ணுங்கள். பானிபூரி கடை. அல்ல, எவ்வளோ நாளாக இருக்கீங்க நீங்கள்? நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் உங்ககிட்ட சாப்பிட்ருக்கேன். எவ்வளோ நாளாக இருக்கீங்க? பதினோரு வருஷம். கிட்டத்தட்ட பதினோரு வருஷமாக இருக்காருங்க. வீடியோ இடைஞ்சல பார்த்தீங்களா? வேணுங்கன்னே முறுக்கிடுறாப்புல. ம்,
அச்சோ! ரொம்ப பிளாக்.
கிட்டத்தட்ட பதினோரு வருஷமாக இருக்காரு இங்கே. பானிபூரி டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து இப்போ காளான் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். பானிபூரி வந்து அடுத்து ஆர்டர் வரணும். ஜூம் பண்ணிக்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த கீழே ஃபுல்லாகவே காளான் தான் இருக்குது. காளான் வந்து பிளெண்ட் பண்ணி பிளெண்டிங் வந்து பண்ணி ரெடி பண்ணிருக்காரு. சூப்பராக இருக்குது. நல்ல ஹோட்டலில், பெரிய ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல், நல்ல டேஸ்ட்டு. அண்ணா ரெண்டு பானிபூரி கொடுங்கண்ணா. நீங்கள் தான் இங்கே மெயின், அதனால் ஜூமிங் பண்ணி. ஆமாம், நான் ஒன்று ஒன்று வாங்கிக்கிறேன், சரிங்களா? அடுத்து வந்து சாப்பிட்டு வாங்கிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா? இது ஜூம் பாருங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பானிபூரி உள்ள அங்கே இன்றைக்கி அந்த ஆலு அப்படின்ற விஷயம் வந்து கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பட்டாணி, இந்த வெங்காயம், அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது. நல்லா இருக்குது,
ஆ, அது சாப்பிட்றேன். சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள வேணாம் நான் இரு.
Super taste. ம், அதுரா போட்டு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் அஞ்சு பூரி பத்து ரூபா. மார்க்கெட்டில் வந்து ஏழு பூரி இருபது ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க Tambaram மார்க்கெட்டில். இங்கே வந்து அஞ்சு பூரி பத்து ரூபா தான்.
Tambaram நாலு பூரி பத்து ரூபா, இங்கே மட்டும்தான் அஞ்சு பூரி பத்து ரூபா. நாலு பீஸ் பத்து ரூபாங்க.
நான் ஏழு இருபது ரூபா. நாங்கள் Tambaram ஏழு இருபது ரூபா.
அதை தான் சொல்கிறேன்.
என்னங்க அடுத்து வைங்க. நான் இல்லை வச்சுண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து சொல்ல மறந்துட்டேன். இங்கே வந்து ஒரு மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா, சின்னதாக ஒரு கல்யாண மண்டபம் வந்து இருக்குது. இந்த மண்டபத்துக்கு வரும்போது தான் அண்ணன் கடையில் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து சாப்பிட்டேன். இப்போ வரைக்கும் டேஸ்ட்டு நாக்கில் ஒட்டிட்டு வந்துக்கிட்டே இருக்கேன். நாலு வருஷம் கழிச்சு இப்போ வந்த ஒரு மூணு வாட்டி கிட்ட வந்துட்டேன். இதோட மூணாவது வாட்டி, ரெண்டு வாட்டி கிட்ட வந்துட்டேன். நான் இன்னும் நான் இப்போ அடுத்த ரவுண்டு பானிபூரி, அடுத்த அஞ்சு பீஸு. சரி சாப்பிடு. வைய வெங்காயம் வச்சு சாப்பிடு.
இது இருக்காதுங்க.
என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? இங்கே வாங்க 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 வாங்க, பக்கத்தில் வாங்க. என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? ஆ கடை கடை வந்தீங்க? பேருண்ணா?
ரத்தி.
ஆ ரத்தீஷா?
ரத்தி.
உன் பேர்?
லிட்டிஸ்.
என் கடைக்கு எவ்வளோ நாளாக வரீங்க?
அஞ்சு நாளா.
அஞ்சு நாளாக வரீங்களா? என்னடா வாரத்தில் அஞ்சு நாள்னா ஏழில் அஞ்சு நாள் வந்துடுவீங்களா இங்கே? நல்ல கதையாக இருக்கே. ஐம்பது ரூபா யாரா தந்தா? இவன் தந்தானா? அப்போ வந்து இல்லையா?
எந்த வீட்டை கொடுத்தாங்க.
பத்து ரூபா வீட்டில் கொடுத்தாங்களா உனக்கு? இருறா யூடியூப்பில் போடுறேன். கைஸ் பார்த்தீங்களா, இதில் வந்து ஃபோன்பே மூலமாக காசு வந்து செலுத்திடலாம், அவ்வளோதான். ம் ஆமாம், எழுபது ரூபா. ப பத்து ரூபா வந்து அந்த பானிபூரி வந்து ரெண்டு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டு காளான் வந்து ஐம்பது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா காளான் ஒன்று. பார்த்தீங்களா? என்ன பேருமா வருது? கலை செல்வான் அப்படின்னு சொல்லிட்டு வருது பார்த்தீங்களா? இதுதான். ஓகே. ஆ பதினோரு வருஷமாக இருக்கீங்க.
ஏன்னா பத பதினோரு வருஷமாக வச்சுருக்கேன் கடை.
பதினோரு வருஷமாக இது என்னென்ன சேல் பண்ணுறீங்க?
மசாலா பூரி, காளான், பானிபூரி.
மசாலா பூரி, காளான், பானிபூரி. என்னென்ன ரேட்டு? பானிபூரி பத்து ரூபா.
பத்து ரூபா, பத்து ரூபாய்க்கு அஞ்சு பீஸ்.
ஆ பத்து ரூபாய்க்கு அஞ்சு பீஸு. அப்புறம் இந்த காளான்
காளான் இருபத்தஞ்சு ரூபா சாப்பிட, பார்சல் முப்பது ரூபா.
இருபத்தஞ்சு ரூபா சாப்பிட்டா பார்சல் முப்பது ரூபாயா? ஓகே ஓகே ஓகே.
மசாலாவும் அதே ரேட்டு தான்.
மசாலாவும் அதே தான். ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ம்.
அப்புறம் பாருங்க, புலிக்கொரட்டிலேருந்து நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அப்படியே வந்து நிற்கிறாப்புல தம்பி. தம்பி ஹாய் சொல்லு. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேவாசதன் போகிற ரூட் இது, தாம்பரம் போகிற ரூட். இங்கே இந்த இந்த ரூட் வந்து திருநீர்மலை, Tambaram to திருநீர்மலை ரூட் வந்து போனீங்க அப்படின்னா இங்கே இருக்குது இந்த மினி மினி ஹால் ஏசி. அதுக்கப்புறம் இங்கே வந்து மார்க்கெட், இந்த ஏடிஎம் இருக்குது பார்த்தீங்களா, ஹெச்டிஎஃப்சி ஏடிஎம் இருக்குது. அதுக்கப்புறம் சென்னை சூப்பர் மார்ட் அந்த கடை, இந்த ஷாப்பு இதுக்கு பக்கத்தில் தான், நியர்பையில் தான் அண்ணன் வந்து ஷாப் வந்து வச்சுருக்காரு. வந்து கண்டிப்பாக செக் அவுட் வந்து பண்ணுங்கள். ஆனால் டைமிங் வந்து என்னென்னா
நாலு டு ஒம்பது மணி இருக்கும்.
நாலு டு நாலு டு ஒம்பது மணி வரைக்கும் அண்ணன் காலியாக அந்த மெட்டீரியல்ஸ் வந்து காலியாக வரது வரைக்கும் வச்சிருப்பாரு. நாலு மணிக்கு வந்து கடை வந்து ஓப்பன் பண்ணிடுவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பானிபூரி கடையை வந்து விசிட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.